பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. இன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உளுந்தூர்பேட்டை வட்டம் அஜீஸ் நகரைச் சேர்ந்த தயவாளர் ரகுகணேஷ் ஐயா அவருடைய தந்தையார் ராஜாராம் தேவர் அவருடைய நினைவாக கார்த்திகை மாத அமாவாசையை முன்னிட்டு ஐம்பது நபர்களுக்கு புளிப்பொங்கல் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவனிடம் வெள்ளையூர் ஜீவகாருண்ய அருளமுது குடில் சார்பாக விண்ணப்பம் செய்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.